ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மேக்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. நான் சொல்ல சொல்ல ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாக வர பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ போகலாம். இன்றைக்கி நம்ம அடிஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிங்கிள் டிஜிட் பார்க்கலாம், அதுக்கப்புறம் டூ டிஜிட்ஸ் ஹார்டாக இருக்கிறதெல்லாம் போகலாம். ஃபஸ்ட்டு அடிஷன்னா என்னென்னா, ஒரு நம்பர் ஒரு நம்பரையும் இன்னொரு நம்பரையும் ஆட் பண்ணுறது. இப்போது இந்த நம்பரையும் ஒன்னையும் ஒன்னையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன வருது? டூ வருது. டூ இந்த டூ இல்லாமல் வேறு என்னென்ன நம்பர்லாம் ஆட் பண்ணி நம்மளுக்கு ஆன்சர் வருதோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேக்ஸில் ஃபார்முலாவை தவிர ஃபார்முலாவை மட்டும்தான் நம்ம வந்துட்டு மனப்பாடம் பண்ணணும். மற்றது எதையுமே வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். சம்ஸ் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு சம்குள்ளே போகலாம். எப்பயுமே மேக்ஸில் பின்னாடியிலேருந்து தான் வரணும். இதுதான் ஒன்ஸ். இந்த டூவை மறைச்சிட்டா நமக்கு என்ன தெரியுது? ஒன்ஸ். இந்த த்ரீயும் டூவும் மறைச்சிட்டா நமக்கு என்ன தெரியுது? டென்ஸ். இது twenty plus three twenty three. இது டூ, ஒன்லி டூ. இது வந்துட்டு ஒன்ஸ் மட்டும் தான் இருக்குது. இங்கே டென்ஸும் சேர்ந்து இருக்குது, ஒன்ஸும் டென்ஸும் சேர்ந்து இருக்குது. So twenty three plus two first sum நம்ம ஆட் பண்ண போகிறோம். த்ரீ ப்ளஸ் டூ ஃபஸ்ட்டு மேலே இருக்க நம்பரை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். Three in the mind, two in the finger. ஏன் நம்ம இங்கே டூ ஃபிங்கர் வச்சுருக்கோம்? ஏன்னா நம்மளுக்கு இங்கே டூ கீழே இருக்குது, அதனால டூ. த்ரீயை மைண்டில் வச்சுக்கணும். த்ரீ ஆஃப்டர் ஃபோர் ஃபைவ். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? ஃபைவ்ன்ற நம்பர் வந்திருக்கு. இந்த டூவை நம்ம எழுதக்கூடாது. ஃபைவ்ன்ற நம்பர் நம்ம வாயில சொல்கிறத தான் எழுதணும். இப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? Three in the mind, two in finger, three after four five. Okay, இப்போ நம்ம ஃபைவ் போடலாமா? எல்லாருக்கும் புரிஞ்சுக்குச்சா? ஓகே, இப்போ இங்கே டூ, கீழே எந்த நம்பருமே இல்லை. கீழே எந்த நம்பருமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஜீரோ. நம்ம இங்கே வந்துட்டு ஜீரோ போட்டுக்கலாம். Zero is no value number. So டூவோட எந்த நம்பருமே நம்ம ஆட் பண்ணலைன்னா நம்மளுக்கு என்ன வரும்? டூ தான் வரும். இப்போ ரெண்டு இருக்கு, இங்கே எதுவுமே இல்லை. இந்த ரெண்டோட எதுவுமே இல்லையும் சேர்த்தா என்ன வரும்? ரெண்டு தானே வரும். ரெண்டு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இந்த சம் புரிஞ்சிருச்சா? நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். Three in the mind, two in the finger, three after four five. Okay, ஸோ we are இங்கே வந்துட்டு ஃபைவ் போட்டிருக்கோம். இங்கே டூ இருக்குது, ஜீரோ, நோ வேல்யூ நம்பர். டூவையும் நோ வேல்யூ நம்பரையும் நம்ம ஆட் பண்ணால் என்ன வரும்? டூ தான் வரும். ஓகேவா? இந்த சம் எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா? அடுத்த சம் டூ டிஜிட்க்கு போகலாமா? வாங்க அடுத்த சம்க்கு போகலாம். இந்த சம்மில் நம்ம sixty eight plus twenty nine add பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த சம்ஸ்லலாம் வந்துட்டு நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போது எயிட் ப்ளஸ் நைன் நான் இங்கே சொன்ன மாதிரியே தான். ஒன்ஸு வந்துட்டு இது ஒன்ஸு, இது ரெண்டுமே ஒன்ஸு. இதை மறைச்சிட்டா இங்கே வந்துட்டு டென்ஸ் தெரியுது. ஓகே, இப்போது eight in the mind, nine in the finger. ஓகேவா? ஏன் நம்ம இங்கே நைன் வச்சுருக்கோம்? கீழே நைன் நம்பர் இருக்குது, அதனால நம்ம இங்கே வந்துட்டு நைன் வச்சுருக்கோம். Eight after nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen. Okay, இப்போ நமக்கு என்ன ஆன்சர் வந்துருச்சு? செவன்டீன். செவன்டீன் போடலாமா? இங்கே வந்துட்டு அப்படியே செவன்டீன் போடக்கூடாது. நம்ம ஒரு தப்பு பண்ணாலும் அந்த கணக்கே தப்பாயிடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சைடில் செவன்டீன் எழுதிக்கலாம். ஓகேவா? நான் இங்கே இருக்க ஒன்ஸை தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கணும். எப்பயுமே ஒன்ஸை தான் நம்ம இங்கே போடணும். இப்போது இங்கே வந்துட்டு செவன் போட்டுட்டோம். இப்போ இந்த நம்பரை நம்ம அடிக்கலைன்னா இந்த நம்பரை நம்ம அடிச்சுக்கலாம், ஏன்னா இங்கே செவன் நம்ம போட்டுட்டோம். அடுத்தது இந்த ஒன்று எடுத்து சிக்ஸ் மேலே போட்டுக்கலாம், ஏன்னா இங்கே செவன் ஒரு நம்பர் தான் போடணும். இந்த எல்லா இதுலேயுமே ஒன்ஸ் ஒன்ஸ்க்கு நேராக இருக்குது. இது ஒன்ஸா, ஒன்ஸுக்கு ஒன்ஸ் நேராக இருக்கும். இது டென்ஸா, இது டென்ஸ். அதனால டென்ஸை டென்ஸுக்கு மேலே போட்டிருக்கோம். சிக்ஸ், இப்போது சிக்ஸ் ப்ளஸ் டூ போட்டு அப்படியே போட்டுறக்கூடாது. இங்கே ஒன்றும் இருக்குது, அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஒன்னையும் சிக்ஸையும் ஆட் பண்ணிக்கணும். இது ஈஸி தான். ஒன்னையும் இன்னொரு நம்பரையும் ஆட் பண்ணுறது ஈஸி. சிக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படியே நீங்கள் கையில் கூட விடலாம். சிக்ஸ் ப்ளஸ் ஒன், ஒன்னை மட்டும்தான் நம்ம கையில் விடணும், மற்றதெல்லாமே நம்ம மைண்டில் வச்சு ஃபிங்கரில் விடணும். சிக்ஸ் ப்ளஸ் ஒன் எவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு? செவன் வந்திருக்கு. இப்போ இந்த செவனையும் டூவையும் ஆட் பண்ணணும். Seven in the mind, two in the finger. Seven after eight nine. ஓகேவா? நைன் வந்திருக்கு. இல்லைன்னா நீங்கள் இன்னொரு மாதிரியும் இருக்குது, அது வேறு இதில் சொல்கிறேன். நைன். இப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? நைன் வந்திருக்கு. எதனால நமக்கு நைன் வந்துருச்சு? இந்த ஒன்னையும் சிக்ஸையும் ஆட் பண்ணோம், நம்மளுக்கு செவன் வந்துச்சு. செவனையும் டூவையும் ஆட் பண்ணோம், நம்மளுக்கு நைன் வந்துருச்சு. நைன்.
மக வந்து வெளிநாட்டுலேருந்து வந்து.
ஓகேவா? இப்போ வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இது வந்துட்டு நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். எதுக்காக இங்கே நம்ம செவன்டீன் போட்டிருக்கோம்னா, இங்கே நம்மளுக்கு டூ டிஜிட் டென்ஸ் வந்துச்சு. ரெண்டு டிஜிட் அதாவது டென்ஸ் வந்திருக்கு. அதனால நம்ம அந்த ரெண்டு டென்ஸையும் இங்கே போட்டுட்டு அதில் ஒன்ஸ் எடுத்து ஒன்ஸுக்கு நேராக போட்டோம், டென்ஸ் எடுத்து டென்ஸுக்கு மேலே போட்டோம். புரிஞ்சிருச்சா? இப்போது அது மாதிரி நம்ம எப்பயும் ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணிடுவோம். இது மா இது வரைக்கும் உங்களுக்கு ஆட் பண்ணுறது என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த சம் உங்களுக்கு எல்லாரும் புரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ ஃபைவும் சிக்ஸையும் ஆட் பண்ணலாம். Five in the mind, six in the finger, five after six, seven, eight, nine, ten, eleven வந்துருச்சா? லெவன் வந்திருக்கு. இதை வந்துட்டு நான் என்ன சொன்னேன், நிதானமாக பண்ணணும். இன்னொரு வாட்டி எண்ணி காமிக்கிறேன். Five in the mind, six in the finger, five after six, seven, eight, nine, ten, eleven. என்ன வந்திருக்கு? லெவன் வந்திருக்கு. இங்கே சொன்ன மாதிரியே தான் இங்கே லெவன் சைடு நம்பர் மாதிரி சைடில் போட்டுக்கலாம். ஒன்ஸை ஒன்ஸுக்கு கீழே போடுறோம். போட்டுட்டு இதை அடிச்சிடுறோம், இல்லைன்னா நமக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அடுத்தது டென்ஸை டென்ஸுக்கு மேலே போடுறோம், ஒன்ஸை ஒன்ஸுக்கு கீழே போடுறோம், டென்ஸை டென்ஸுக்கு மேலே போடுறோம். இப்போ இந்த டென்ஸை எடுத்து மேலே போட்டுக்கிறோம். இப்போ இந்த டென்ஸை போட்டனால நம்ம அதை அடிச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே சொன்ன மாதிரி ஒன்னையும் செவனையும் ஆட் பண்ணணும். அதுக்கு நம்ம ஃபிங்கர்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்னோட இன்னொரு நம்பர் ஆட் பண்ணுறதுக்கு மட்டும் ஃபிங்கர்ஸில் பண்ணிக்கலாம். அதாவது ஒன் டூ நைன்குள்ளே இருக்க நம்பருக்கு ஒன்னோட ஆட் பண்ணணும்னா ஃபிங்கர்ஸில் பண்ணிக்கலாம். செவனை வந்துட்டு ஃபிங்கரில் விட்டுக்கலாம். இப்போது ஒன்று இருக்குது, அதை ஒன்று ஒரு நம்பரை கையில் விடுறோம். அப்போது எயிட் ஆகுது நம்மளுக்கு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? எயிட். இங்கே அப்படியே எயிட் போடக்கூடாது, இங்கே இன்னொரு நம்பர் இருக்குது, அதை பார்க்கணும். எயிட் ப்ளஸ் நைன், அதே மாதிரி eight in the mind, nine in the finger. Eight after nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, sixteen வந்துருச்சா? நம்மளுக்கு நைன் ஃபிங்கர் வந்துருச்சு. இன்னொரு வாட்டி எண்ணி காமிக்கிறேன். எயிட், இது ரெண்டையும் ஆட் பண்ணால eight. Eight in the mind, nine in the finger. Eight after nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen வந்துருச்சா?
இப்போ இந்த இதுவும் ஆட் பண்ணிட்டோம், செவன்டீன் வந்திருக்கு. இங்கே நம்மளுக்கு ரெண்டு டிஜிட் வரும்போது நம்ம அப்படியே செவன்டீனை போட்டுக்கலாம். திருப்பியும் நம்ம இங்கே செவன்டீன் போட்டு அடிச்சு, ஏன்னா இங்கே எந்த நம்பருமே இல்லை, இதோட அந்த சம்மு க்ளோஸ் ஆயிடுது. அதனால அந்த செவன்டீனை அப்படியே போட்டுடலாம் நம்ம. ஓகேவா? இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் ஆட் பண்ணப்போ நம்மளுக்கு லெவன் வந்துச்சு. ஒன்ஸை ஒன்ஸுக்கு கீழே போட்டோம், டென்ஸை டென்ஸுக்கு மேலே போட்டோம். ஒன்னையும் செவனையும் ஆட் பண்ணோம், எயிட் வந்துச்சு. எயிட்டையும் நைனையும் ஆட் பண்ணோம், செவன்டீன் வந்துச்சு, போட்டோம். புரிஞ்சிருச்சா? இப்போ அடுத்த சம் போகலாம். அடுத்த சம் இது எல்லாத்தையோட ஈஸி தான். இங்கே நம்மக்கிட்ட டென் ஃபிங்கர்ஸ் இருக்குது, டென். ஓகேவா? இப்போ டுவெண்ட்டி டென் டுவெண்ட்டியை மைண்டில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட டென் ஃபிங்கர்ஸ் தான் இருக்குது. அதனால டுவெண்ட்டியை மைண்டில் வச்சுக்கிட்டு டென்னை விடலாம். டுவெண்ட்டிக்கு அடுத்து என்னது? Twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, thirty. நம்மளுக்கு என்ன நம்பர் வந்துச்சு? தேர்ட்டி வந்திருக்கு. அதனால நம்ம இங்கெல்லாம் போட வேணாம், அப்படியே தேர்ட்டின்னு போட்டுக்கலாம். தேர்ட்டி. இந்த சம் வந்துட்டு ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஜீரோ வந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மல் இது மாதிரி ஜீரோ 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 போடணும். ஏன்னா இங்கே இதுவும் no value number, no value number, no value number is equal to no value number தான் வரும். ஜீரோ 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 தான் வரும். அதே மாதிரி இங்கே ஒன்னும் டூவும் நான் சொன்ன மாதிரி டூ, அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒன்னை ஆட் பண்ணும்போது டூ ஃபிங்கர் அதோட ஒன் எவ்வளோ வந்திருக்கு? த்ரீ வந்திருக்கு. அதனால நம்ம த்ரீ போட்டிருக்கோம். Okay, thank you friends, bye. இன்னைக்கு சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிக்கப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணியிருக்கதை நான் பார்க்குறேன். Okay, bye friends, thank you.